Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/09/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karunya ரிசல்ட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ போகிறதுக்கு, கொஞ்சம் மன்னிச்சுங்க, டைம் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து நம்ம குயிக்காக பார்த்தலாம். 660 அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி 447 டபுள்ஸ் நமக்கு ரிசல்ட்டை கொடுத்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் டபுள்ஸ் தான் வரும் அப்படின்னு. அதே மாதிரி 673 இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 906. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னு கணக்குனா 904 அப்படிங்கிற நம்பர் வந்து நேற்று அடிக்கப்பட்ட நம்பர், இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 447. சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 447 இதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 900, இங்கே பாருங்கள், 906ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரு, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 447. சரிங்களா? இதுக்கு எதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. 6ஆம் நம்பர், இது 4ஆம் நம்பர், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும். அதுக்காக தான் நம்ம இப்படி கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது, எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இதான் பேசிக்காக நம்ம கொண்டு வர இது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். Karunya தானே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த நம்பர் கொஞ்சம் குயிக்காக பார்த்துலாம். ஏன்னா நம்ம ரொம்ப லேட்டாக இருக்கும், லேட் ஆயிடுச்சு, பார்த்துலாம். சரிங்க. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 66 நாளாக இருக்குது, பி போர்டில் 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 9 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 11, சி போர்டில் 11. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 22, சி போர்டில் 10. சரிங்களா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 1. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, பி போர்டில் 3, சி போர்டில் உங்களுக்கு 7. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 33, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 26, சி போர்டில் 2. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 5. சரிங்களா? அப்போ இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலேயும் ஆறாம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கி இடத்துல வரணும். ஏன்னா அடிக்கப்பட்ட நம்பர் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 447ன்னு அடினாங்க இல்லையா? 447க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3 போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதில் நமக்கு என்ன மாதிரி வருதுங்கிறதையும் பார்த்தலாம் தெளிவாக. சரிங்களா? இந்த ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம், அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட எடுத்துக்கலாம்ங்கிறதான் நம்மளுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா?
அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் வருது, 2ஆம் நம்பர் வருது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வருது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர், 4 நம்பர் வருது, 9 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வருது, 3 நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சும்மா நம்ம ரேண்டமாக கொண்டு வரோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி இன்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமைங்கிறதுனால காருண்யா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நாம கொடுத்தது நீங்கள் ரேண்டாமாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு பேசிக்காக வருது. நேற்று கொடுத்து நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, நேற்று அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 447க்கு என்ன மாதிரியான மேட்ச் ஆகுமோ அதான் கொடுத்துருக்கோம். வேறு எதாவது மாற்றி கொடுக்கல. சரிங்களா? நேற்று கொடுத்த நம்பர் இன்றைக்கி மாதத்தினுடைய மாத கடைசியினுடைய 28வது ட்ரா இல்லையா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. 2 ட்ரா தான் இருக்குது உங்களுக்கு. அடுத்து அக்ஷயா ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து வின்வின் கம்பெனி திங்கக்கிழமைக்கு இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டு திங்கக்கிழமையோட உங்களுக்கு க்ளோஸ் இந்த மாதம். அடுத்து வந்து 10வது மாதம் தான். 10வது மாதத்தில் என்ன மாதிரி வருதுன்னு அப்புறம் 10வது மாதத்துக்கு உங்களுக்கு தனியாக சார்ட்டே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது தனியாக கொண்டு வந்தார், அது வேறு மாதிரி இருக்குது. 10வது மாதம். 9வது மாதம் வேறு மாதிரி நான் சொல்லிட்டேன்ல, போன மாதமே சொல்லிட்டேன். 9வது மாதம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குன்னா இந்த வருஷத்தினுடைய கடைசியில் இந்த 3 மாதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஆடுவாங்க. அதான் நான் சொல்லிட்டேன். இந்த டிஃப்ரெண்ட்டாக ஆடக்கூடிய இந்த 3 மாதத்தில் வந்து இப்படி வித்தியாசமாக ஆடுவாங்க. அது மாதிரி தான் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 10வது மாதம், 11வது மாதம், 12வது மாதம். சரிங்களா? அது மாதிரி ஆடுவாங்க. வித்தியாசமாக கொஞ்சம் வித்தியாசமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தாலும், அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பவர் போர்டு நம்பர் என்னென்ன நம்பர்கள் இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 264, 264, அதே மாதிரி 648, 143, 719, 314, 248, 647, 193, அதே மாதிரி 964, 381. சரிங்களா? இது பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து எனக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 28, 26, 64, 48, 19, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 71, இங்கே 18, 18, 19, 18, அதே மாதிரி 31, 14, 24, 48, 19, 93, 96, 64, 38, 81. இதுதான் பேசிக்காக வருது. சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னன்றது பார்த்தலாம். எனக்கு இந்த பெண்டிங் நம்பரை பெஸ்ட்டாக வச்சு ஆடினாங்க அப்படின்னா நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் நமக்கு என்னென்ன போர்டுகள் பெண்டிங்கில் இருக்குன்னா, ஏ போர்டு வந்து 25 நாளாக பெண்டிங்லேயும் கணக்கு வச்சுக்கோங்க, 25 நாளாக பெண்டிங்லேயும், பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 19 நாளாக பெண்டிங்லேயே இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு போர்டுமே கொஞ்சம் ஹையஸ்ட் பெண்டிங் தான். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 33 நாளாக வந்து ஏ போர்டில் பெண்டிங்கும், 13 நாளாக வந்து 16 நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கும் இருக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 17 நாளாகவும், பி போர்டில் 11 நாளாகவும், சி போர்டில் 11 நாளாகவும், 3 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? இந்த 3 போர்டு பெண்டிங் நம்பரை பேச வைக்கும் போது வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கணக்கில் வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்க? எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு இது இருக்குது. திரும்ப எதுக்கு 4ஆம் நம்பர் கொண்டு வரீங்க, இதுக்கு இங்கே 4 நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான ஒரு சின்ன ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஃபுல் ரிசல்ட் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஃபுல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாருங்க 94, 84, 70, 47ன்னு ஆடுறாங்க. அப்போ நமக்கு டபுள் 3 நாலாம் நம்பர் வருது. ஒரு 4 நம்பர், 2, 3 4 நம்பர் நமக்கு தொடர்ச்சியாக கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு இந்த போர்டுலேயே நமக்கு ரெண்டு 4 நம்பர் வந்துருச்சு. அப்போ 87ங்கிற நம்பரில் 84ங்கிறதுலேயும் ஒரு 4 நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ தொடர்ந்து நமக்கு 4ஆம் நம்பர் இந்த 6 டிஜிட்டில் 3 டிஜிட் வந்து நமக்கு 4ஆம் நம்பரே கிடச்சிருச்சு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அப்போ திரும்ப ஒரு 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இதில் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில்? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, இதில் என்ன கணக்கு வருது அப்படின்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்கிறது 2ஆம் நம்பர் இல்லையா? அப்போது 4ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் ஆடுவாங்க. 7ஆம் நம்பர் ஆடுவாங்க இல்லைன்னு நான் சொல்ல, இந்த கணக்கு பிரகாரம் நம்ம சொல்கிறோம். 7ஆம் நம்பரை விட நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது? 2ஆம் நம்பர் இருக்குது. அப்போ 4ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் என்ன? 6ஆம் நம்பர் ஆடுவாங்க. 6ஆம் நம்பரில் நமக்கு 1 2 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது 6ஆம் நம்பர். அப்போ 4ஆம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் என்ன ஆடுவாங்கன்னா 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் நமக்கு என்ன 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர் வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம் அடிக்கடி? 8 6 2. இது எப்பயுமே தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பருங்க. இதை நீங்கள் எடுத்தாலே அடுத்த ட்ராவில் நமக்கு என்ன நம்பர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிடும். ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே சொல்லுவோம். அதுதான் இங்கே நடந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 4ஆம் நம்பர் இருக்கு இல்லையா, 7ஆம் நம்பரை விட்டுருவோம். நம்ம 7ஆம் நம்பர் எடுக்கவே வேண்டாம். இந்த 2 4ஆம் நம்பருக்கு நம்ம கனெக்ட் பண்ண 444 தானே, 447 தானே கொடுத்துருக்காங்க. இந்த 44க்கு நம்ம கணக்கு வச்சாலே நம்ம அடுத்த ட்ராவில் நமக்கு ஒரு ஈஸியாக வின்னிங் எடுத்துட முடியும். அதுக்காக தான் நம்ம இந்த நம்பரை ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. மேக்ஸிமம் 4ஆம் நம்பருக்கு ஆடக்கூடிய நம்பரில் 6, அதாவது 4க்கு 6, 4க்கு 8, 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. சரிங்களா? இது இல்லைன்னா தான் இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்ன ஆடுவாங்க, 4க்கு 7ன்னு ஆடுவாங்களா? அப்புறம் அதே மாதிரி 4க்கு 1ன்னு ஆடுவாங்களா? அப்புறம் அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு இதே மாதிரி 6ஆம் 8 3ஆம் நம்பர் ஆடுவாங்க. இது வந்து ரொம்ப ரேராக ஆடக்கூடிய நம்பர். இது வந்து ரொம்ப ரேராக ஆடுவாங்க. பட் இல்லை அப்படின்னா இது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர். சரிங்களா? இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் இது மாதிரி எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம். உங்களுக்கு ஆல் போர்டே அழகாக மேட்ச் ஆகிடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்க? அதனால தான் நம்ம ஆல் போர்டே இப்படி எழுதியிருக்கிறோம். சரிங்களா? ஆல் போர்டே நம்ம இப்படி எழுதியிருக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க.